யாருக்கு கால்சியம் ஸ்கோரிங் செய்ய வேண்டும் ஹார்ட் ஸ்கேன் மூலம் என்பதை பார்க்கலாம். எல்லோருக்கும் அவசியம் இல்லை, ஆனால் உங்களுக்கு இடைநிலை ஆபத்து இருந்தால், உதாரணத்திற்கு உங்களுக்கு நீரிழிவு, இரத்த அழுத்தம், குடும்ப வரலாறு ஆகியவை இருந்தால், ஆம், உங்களுக்கு மருந்து தேவையா என்பதை அறிய வேண்டும். உங்களுக்கு நீரிழிவு, இரத்த அழுத்தம், குடும்ப வரலாறு, கொலஸ்ட்ரால் இருந்தால் நீங்கள் உயர் ஆபத்து குழுவில் இருக்கிறீர்கள். உங்களுக்கு ஏற்கனவே உயர் ஆபத்து உள்ளது. ஆனால் நடுநிலை ஆபத்து என்றால் கொலஸ்ட்ரால் எல்லைக்குள் இருக்கிறது, குடும்ப வரலாறு தெளிவாக இல்லை. ஆம், நீங்கள் மருந்து தொடங்க விரும்புகிறீர்கள். ஆம், அட்டோர்வாஸ்டாட்டின் தொடங்க வேண்டுமா அல்லது ஆஸ்பிரின் தொடங்க வேண்டுமா என்று தெரியவில்லை. ஆம், நீங்கள் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுகிறீர்கள். அந்த நடுநிலை ஆபத்து, இடைநிலை ஆபத்து குழுவில் கொரோனரி கால்சியம் ஸ்கோரிங் மிகவும் உதவிகரமாக இருக்கும். அதனாலே நீங்களே சரியான நடவடிக்கை எடுப்பீர்கள். ஆம், நீங்கள் ஸ்கேன் செய்ய வேண்டும் மற்றும் உங்கள் ஆபத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் சரியான நடவடிக்கையை எடுங்கள். நாளைய நாளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் பாதுகாத்து வையுங்கள்.